காலங்காலமா பாரம்பரியமாக இந்த பார்ப்பனர்களுடைய வேலை என்பதே இப்படி கடுமையாக மூஞ்சியை வச்சுக்கொண்டு நான் தான் கடவுளுக்கு அத்தாரிட்டி, நான் தான் கல்விக்கும் அத்தாரிட்டி, நான் தான் உத்தியோகத்துக்கும் அத்தாரிட்டி, இந்த நாட்டுக்கே நான் தான் அத்தாரிட்டின்ற இந்த திமிர் இன்றைக்கு நேற்றைக்கு குருமூர்த்திகளுக்கு வந்ததல்ல. இரண்டாயிரம் ஆண்டுகள காலமாக ட்ரெடிஷ்னல் அரகன்ஸ் இருக்கக்கூடியவர்களாக இந்த பார்ப்பனர்கள் இருந்திருக்கிறார்கள். மழை வந்தா கூட எங்கிட்டாவது போய் ஒழிஞ்சுப்போம், பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கினது இல்லைன்னு. அப்படி சொன்னவர்களுடைய பிள்ளைகளை இன்றைக்கு எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டியது நீதி கட்சி போட்ட அடித்தளம். அனைவருக்கும் கல்வி என்பது திராவிட கல்வி முறை, அவாளுக்கு மட்டும் கல்வி என்பது ஆரிய கல்வி முறை. கல்விக்காக பனிரெண்டு உயிர்களை களப்பலி கொடுத்தது இதே திராவிடர் கழகமும் கருஞ்சட்டை தோழர்களும். தலைமுறை தலைமுறையாக செருப்பு அணிய முடியாத சமூகத்தை நீ ஷூ போட்டு திமிரா உட்காருன்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணம் தான் திராவிடத்தினுடைய கல்வியின் அடிப்படை.